ஓம் சாந்தி. இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அவ்யக்த பாப்தாதா ரிவைஸ் மூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. அவ்யக்த மகா வாக்கியம். தீவிர முயற்சியின் ஈடுபாட்டில் ஜுவாலா ரூபமாக்கி எல்லையற்ற வைராகியத்தின் அலையை பரப்புங்கள். இன்று பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையின் நெற்றியில் மூன்று ரேகைகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதில் முதல் ரேகை பரமாத்மா பாலனையினுடைய பாக்கியத்தின் ரேகை. பரமாத்மா பாலனையினுடைய பாக்கியம் முழு கல்பத்தில் இப்பொழுது ஒரு முறைதான் கிடைக்கிறது. இந்த பரமாத்மா பாலனையை இந்த சங்கம யுகத்தை தவிர வேறு ஒரு பொழுதும் பெற முடியாது. இந்த பரமாத்மா பாலனையானது மிகவும் குறைவான குழந்தைகளுக்கு மட்டுமே கிடைக்கின்றது. இரண்டாவது ரேகை பரமாத்மா படிப்பினுடைய ரேகை. முதலாவது பரமாத்மா பாலனையினுடைய ரேகை, ரெண்டாவது பரமாத்மா படிப்பினுடைய ரேகை. பரமாத்மா படிப்பு சுயம் பரம ஆத்மா டீச்சராகி கற்பித்து கொண்டிருக்கிறார். பரமாத்மா படிப்பின் பாக்கியம் எப்பேற்பட்ட பாக்கியம்! இதுவும் கூட இந்த சங்கம யுகத்தில் தான் கிடைக்கிது. அடுத்து மூன்றாவது ரேகை பரமாத்மா பிராப்திகளின் ரேகை. எத்தனை பிராப்திகள் உள்ளன என்று சிந்திச்சு பாருங்கள். பிராப்திகளின் பட்டியல் எவ்வளோ நீளமாக இருக்குது. இது எல்லாருக்கும் நினைவு இருக்குதானே அப்படின்னு பாபா கேட்குறார். இந்த மூன்று ரேகைகளின் ஜொலிப்பை வந்து பாப்தாதா பார்த்துட்ருக்கார். ஒவ்வொருவருடைய நெற்றியில் இந்த மூன்று ரேகைகள் ஜொலித்து கொண்டிருக்கின்றன. அப்படி தங்களை அப்பேற்பட்ட பாக்கியவான் ஆத்மாக்களாக நீங்கள் புரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறார். ஏன்னா இப்போ இந்த சங்கம யுகத்தில் பரமாத்மாவினுடைய பாலனை, படிப்பு, அவருடைய பிராப்தி எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிட்ருக்கு. பாலனை, படிப்பு மற்றும் பிராப்திகள் கூடவே பாப்தாதா குழந்தைகளினுடைய நம்பிக்கையின் ஆதாரத்தில் ஆன்மீக போதையையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு பரமாத்மா குழந்தையும் எந்த அளவுக்கு ஆன்மீக போதையில் திளைக்கும் ஆத்மாக்களாக இருக்கின்றார்கள் என்பதையும் கூட பாப்தாதா பார்த்துட்ருக்காங்க. முழு உலகத்தில் மற்றும் முழு கல்பத்தில் அனைவரையும் விட உயர்வானவர்களாகவும் இருக்கின்றார்கள், மகானாகவும் இருக்கின்றார்கள் மற்றும் புனிதமாகவும் இருக்கின்றார்கள். முழு உலகத்தில் எல்லாரையும் கம்பேர் பண்ணும்பொழுது பாபாவுடைய குழந்தைகள் அனைவரையும் விட முழு கல்பத்திலுமே கூட பார்த்துக்கிட்டா நீங்கள் தான் உயர்வானவராக இருக்கிறீங்க, மகானாக இருக்கிறீங்க, புனிதமானவராக இருக்கீங்க அப்படின்றார். உங்களை போன்ற தூய்மையான ஆத்மாக்களாக உடலாலும் மனதாலும் தேவதா ரூபத்தில் சர்வகுண சம்பன்னமாக சம்பூர்ண நிர்விகாரியாக வேறு யாருமே ஆகிறது கிடையாது.
மேலும் பிறகு உயர்வானவர்களாகவும் இருக்கின்றீர்கள், புனிதமானவர்களாகவும் இருக்கிறீங்க, கூடவே செல்வந்தராகவும் இருக்கிறீங்க. இப்படிப்பட்ட பாக்கிய நினைவில் இருக்கா? பாப்தாதா ஸ்தாபனையிலும் கூட குழந்தைகளுக்கு நினைவை ஏற்படுத்தினார். மேலும் பெருமையுடன் செய்தித்தாள்களிலும் கூட ஓம் மண்டலி ரிச்சஸ்ட் இன் the world அப்படின்னு ஓம் மண்டலியில் இருப்பவர்கள் உலகத்திலே பணக்காரர்கள் அப்படின்னு நியூஸ் பேப்பரில் போட்டாங்களாம். உங்கள் அனைவருக்கும் இந்த ஸ்தாபனை காலத்திற்கான மகிமை இருக்குது தெரியுமா அப்படின்றார். ஒரு நாளில் எந்த அளவு பெரியதிலும் பெரிய மல்டி மல்டி மில்லியனராக இருக்கட்டும், ஆனால் உங்களை போன்ற செல்வந்தராக அவங்களால இருக்க முடியாது. இந்த அளவுக்கு செல்வந்தர் ஆகுவதற்கான சாதனம் என்ன தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறார். அவங்கெல்லாம் அந்த மில்லியனர் மல்டி மில்லியனராக ஆகிறதுக்காக எவ்வளோ உழைக்கிறாங்க, உடலாலும் மனபுத்தியாலும் எவ்வளோ டைம் செலவு பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் இந்த அளவுக்கு உலகத்திலேயே உயர்ந்தவர்களாக நீங்கள் இருக்கிறீங்க, செல்வந்தர்களாக புனிதமானவர்களாக இருக்கிறீங்கன்னா அதற்கான சாதனம் என்ன தெரியுமா அப்படின்னு கேட்குறார். ஏன்னா நீங்கள் உங்களுடைய சாதனம் எதுன்னா ரொம்ப ரொம்ப சின்னது, ரொம்ப சிறிய சாதனம்தான், சிம்பிள் அப்படின்றார். உலகத்தினர் செல்வந்தர் ஆவதற்காக எவ்வளோ உழைக்கிறாங்க, ஆனால் நீங்கள் எவ்வளோ ஈஸியாக சகஜமாக செல்வந்தர் ஆயிடுறீங்க. சாதனம் அறிஞ்சிருக்கீங்க தானே அப்படின்னு கேட்குறார். எந்த சாதனத்தை வச்சு நீங்கள் இந்த அளவுக்கு உயர்ந்தவராக செல்வந்தராக ஆகிறீங்க தெரியுமா அப்படின்றார். அந்த சாதனம் என்ன தெரியுமா? புள்ளி அப்படின்றார். சிறிய புள்ளி மட்டும்தான் வைக்கணும், அதுலேயே நீங்கள் என்ன ஆயிடலாம், செல்வந்தராக ஆயிடலாம், அவ்வளோதான், ரொம்ப ஈஸி அப்படின்றார். புள்ளி வைக்கப்பட்டது, வருமானமும் கிடைத்து விட்டது. ஆத்மாவும் புள்ளி, தந்தையும் புள்ளி, மேலும் நாடகமும் புள்ளி. இந்த மூன்று புள்ளியினுடைய நினைவு இருந்தாலே போதும், நீங்கள் தான் செல்வந்தர் அப்படின்றார். நாடகம் என்ற முற்றுப்புள்ளியும் நீங்கள் வைக்க வேண்டும், அதுவும் ஒரு புள்ளி. எனவே புள்ளியான ஆத்மாவை நினைத்தீர்கள், வருமானம் அதிகமாகியது. எவ்வாறு லௌகீகத்தில் கூட பாருங்கள், ஒரு பூஜ்ஜியம்தான் எண்ணிக்கையவே அதிகரிக்கிறது. ஒன்றுக்கு பக்கத்தில் ஒரு புள்ளி பூஜ்ஜியம் வச்சாங்கன்னா அதனுடைய வேல்யூ அதிகமாகுதில்ல, அதே போல் தான் ஒன்றுக்கு பக்கத்தில் ரெண்டுக்கு பக்கத்தில் வைக்க வைக்க எப்படி வேல்யூ அதிகமாகுதோ அதே போல் நீங்கள் எந்த அளவுக்கு புள்ளியின் உணர்வில் புள்ளியின் நினைவில் இருக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு வருமானம்தான் அப்படின்னு பாப்தாதா சொல்கிறார். பாருங்கள், உங்களுடைய சாதனம் எவ்வளோ சகஜமானதாக இருக்குது. அப்போ இன்னும் வெளி உலகத்தில் இருக்கக்கூடிய மல்டி மில்லேனியர்கள் இப்படி சகஜமாக அவங்க மில்லியனர் ஆனாங்க. அவங்க எவ்வளோ கடின உழைப்பு உழைச்சிருக்காங்க. ஆனால் உங்களுக்கோ உழைப்பே இல்லாமல் நீங்கள் எவ்வளோ பெரிய செல்வந்தராக உயர்வானவராக புனிதமானவராக இருக்கீங்க அப்படின்னு பாப்தாதா சொல்கிறார். உங்களுடைய சாதனம் எவ்வளோ சகஜமாக இருக்குது. நான் ஆத்மா, இந்த நினைவினுடைய புள்ளி வைப்பது என்றால் பொக்கிஷத்தை சேமிப்பு செய்வதாகும். நீங்கள் ஆத்மான்ற புள்ளி உணர்வுக்கு வந்தாலே பொக்கிஷத்தை சேமிப்பு செய்கிறீங்கன்னு அர்த்தம்ன்றார்.
பிறகு தந்தை என்ற புள்ளி வைத்து விடுங்கள் மற்றும் பொக்கிஷம் சேமிப்பாகிவிடும். கர்மத்தில் சம்பந்தம் தொடர்பில் நாடகம் என்ற முற்றுப்புள்ளி வச்சிடுங்க. இந்த மூன்று புள்ளியையும் எப்படி வைக்கணும் தெரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்கிறார். நான் ஆத்மா, என்னுடைய தந்தை பரமாத்மா, அதுவும் பாயிண்ட். ஆத்மாவும் புள்ளி, பரமாத்மாவும் புள்ளி. மற்றும் இந்த கர்மக்ஷேத்திரத்தில் நீங்கள் கர்மா செய்யும் பொழுது உங்களுடைய சம்பந்தம் தொடர்பில் எந்த விஷயம் நடந்தாலும் ட்ராமா அப்படின்னு புள்ளி வச்சுருங்க. புள்ளி வைக்கிறது ஈஸி தானே அப்படின்னு கேட்குறார். கடந்தவைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது என்றால் அதுலேயும் உங்களுடைய பொக்கிஷம் அதிகமாகும். ஆத்மான்னு பயிற்சி செஞ்சாலும் அதில் வருமானம், தந்தையை நினைவு செய்கிறதுல வருமானம், க நாடகம் அப்படின்னு நீங்கள் ட்ராமாவில் எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் ஃபுல் ஸ்டாப் வச்சிட்டிங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு வருமானம். ஆக உங்களுக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் பொக்கிஷம் சேமிப்பாகுது அப்படின்றார். ஆகவே கூறுங்கள், முழு நாளில் எத்தனை முறை புள்ளி வைக்கிறீங்க? மேலும் புள்ளி வைப்பது உங்களுக்கு ஈஸியாக இருக்கா கஷ்டமாக இருக்கா அப்படின்னு பாபா கேட்குறார். ஆகையினால புள்ளி வைத்து கொண்டே செல்லுங்கள். வருமானத்திற்கான சாதனமாக இதை தான் பாப்தாதா உங்களுக்கு கற்பிக்கிறார். ஆகவே அனைவருக்கும் புள்ளி வைக்க வருதா? ஒருவேளை வருகிறது என்றால் ஒரு கையை தட்டுங்க அப்படின்றார். சில நேரங்களில் புள்ளி வைக்க வரல, கை நழுவிடுது. சில நேரம் புள்ளி வைக்க வருது. இந்த மாதிரி இருக்கா யாருக்காவது அப்படின்னு கேட்குறார். அனைத்தையும் விட சகஜமானது எதுன்னா புல் புள்ளி வைக்கிறது தான். அதுதான் ஈஸியானது. மற்றதெல்லாம் கூட கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறீங்க. மற்றது கூட இப்போ இந்த வளைவு போடுறது, மற்றது எல்லாத்தையும் விட புள்ளி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம். கண்ணில்லாத பார்வையற்றவர்கள் கூட புள்ளி வைக்கிறது அவங்களுக்கு கூட ஈஸி அப்படின்றார். இந்த கண்களில் பார்வையற்றவர்களாக இருக்கலாம், ஆனால் அவங்க கூட ஒரு பேப்பரில் ஒரு பென்சிலை கொடுத்து அவங்கள எழுத சொன்னால் அவங்கள கூட ஈஸியாக புள்ளி வச்சுருவாங்க. அப்போ புள்ளி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம் அப்படின்றார். கண்ணு தெரியாதவர்களே, ஸ்தூல கண்ணு தெரியாதவர்களே புள்ளி வைக்க தெரிஞ்சிருக்காங்கன்னா அப்போ நீங்கள் மூன்றாம் கண் உடையவர்கள், உங்களுக்கு புள்ளி வைக்கிறது கஷ்டமா அப்படின்னு பாபா கேட்குறார். அதனால் நீங்கள் இந்த சங்கமயுக வாழ்க்கையில் இந்த மூன்று புள்ளிகளை பயன்படுத்துங்க. கேள்விக்குறி எவ்வளோ வளைவாக இருக்குது, அதனால் புள்ளி வைக்கிறது ரொம்ப சுலபம் அப்படின்றார். பாப்தாதா விதவிதமான ரூபத்தில் குழந்தைகளை சமமாக ஆக்குவதற்கான விதியை சொல்லிகிட்டே இருக்காரு. புள்ளி வைப்பது தான் அந்த விதி. ஆக இந்த விதியை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், வேறு எந்த விதியும் கிடையாது. ஒருவேளை விதேகி ஆகின்றீர்கள் என்றாலும் கூட விதி இருக்கின்றது. புள்ளியாக வேண்டும். அசரீரி ஆகின்றீர்கள், கர்மாதீத் ஆகின்றீர்கள், அனைத்திற்கும் விதி என்னன்னா புள்ளி தான் அப்படின்றார். ஆகையினால் பாப்தாதா கூறியிருக்கிறாங்க, அமிர்த வேளை பாப்தாதாவுடன் சந்திப்பை கொண்டாடுகிறீர்கள், ஆன்மீக உரையாடல் செய்கிறீர்கள். எப்பொழுது காரியத்தில் வருகின்றீர்களோ அப்பொழுது முதலில் மூன்று புள்ளிகளின் திலகத்தை எப்போவுமே நெற்றியில் வச்சுக்கங்க அப்படின்றார். நினைவினுடைய திலகம் வச்சுக்கங்க.
அந்த வெளி உலகத்தில் ஸ்தூலமாக வச்சுக்கிறோம் இல்லையா, ரெட் கலர் பொட்டு, அது கிடையாது. இங்கே நினைவினுடைய திலகத்தை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறார். அந்த நினைவினுடைய திலகம் அழியாமல் இருக்கா அப்படின்றத அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய அந்த நினைவின் திலகம் அழியாததாக, அழிவற்றதாக நிலையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். பாப்தாதா குழந்தைகளினுடைய அன்பை பார்க்குறாங்க. எவ்வளோ அன்போடு எல்லாரும் ஓடோடி சந்திக்க வந்திருக்கிறாங்க. பாப்தாதா குழந்தைகளுடைய அன்பில் பலியாயிடுறாரு. மேலும் எவ்வாறு சாகாரத்தில் சந்திப்பதற்காக ஓடி ஓடி வருகின்றீர்களோ அவ்வாறு தந்தைக்கு சமமாக ஆகுவதற்காகவும் தீவிர முயற்சி செய்யுங்க. இதை தான் பாப்தாதா குழந்தைங்களுக்காக சொல்கிறார். சந்திக்கணுன்ற ஆர்வம் எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு நான் பாபாவுக்கு சமமாக ஆகணுங்கிறதுல கூட நீங்கள் தீவிர முயற்சியாளராக ஆகுங்க அப்படின்னு சொல்கிறார். அதே போல் எல்லாரும் அமர்ந்திருக்கிறவங்க வந்து முன்னாடி சீட்டு பிடிக்கணும், முன்னாடி பாப்தாதா முன்னாடியே அமரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வராங்க. ஆனால் பின்னாடி இருப்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. பாபா சொல்கிறாரு, பின்னாடி இருந்தாலும் அவங்க என்னுடைய கண்களில் அமர்ந்திருக்கிறீங்க, அப்போ பின்னாடி அமர்ந்திருக்கிறேனேன்னு ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்றார். பின்னாடி இருக்கிறவங்க தான் என்னுடைய கண்கள்லேயே இருக்கிறீங்க. அனைவரையும் விட அதிகமாக பின்னால் அமர்ந்திருப்பவர்களை தான் பாப்தாதா பார்க்குறாரு. அருகாமையில் உள்ளவர்களை இந்த ஸ்தூல கண்ணால் பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பின்னாடி இருக்கிறவங்கள இந்த கண்களால் அருகாமையில் பார்ப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஆகவே தன்னுடைய கண்கள்லே பாப்தாதா பின்னாடி அமர்ந்திருக்கவங்கள நிறைச்சிருக்கிறாராம். பாப்தாதா புன்னகைத்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டு மணி நேரம் ஆகிறது. மேலும் வரிசை ஆரம்பமாகுது. குழந்தைகள் நின்று நின்று களைச்சி போகிறாங்க. அவங்க களைச்சி போகிறத கூட பாப்தாதா பார்க்குறார். பாப்தாதா அனைத்து குழந்தைகளுக்கும் அன்பினுடைய மசாஜ் செஞ்சு விட்டுறாராம். எப்படி காலுக்கு மசாஜ் செய்கிறாங்களோ அதே போல் பாப்தாதா அன்பினுடைய மசாஜ் செய்கிறாராம். அது மிகவும் தனிப்பட்டதாகவும் இருக்கும், அன்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். பாப்தாதா குழந்தைகளை ஒரு நொடி கூட மறக்கிறதே கிடையாது. பாபா ஒருவர் தான், ஆனால் குழந்தைகள் அநேக பேர் இருக்கிறாங்க. அநேக குழந்தைகளையும் ஒரு நொடி கூட பாபா மறக்கிறதில்ல. ஏன்னா வெகு காலம் கழித்து காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்டவர்கள் இல்லையா குழந்தைகள் எல்லாமே. அதனால் எங்கெங்கேருந்தெல்லாம் குழந்தைங்க வந்திருக்கிறாங்க, உள்நாடு வெளிநாடு மூலை முடுக்கிலிருந்து தான் பாபா எல்லாரையும் தேடி கண்டுபிடிச்சிருக்காரு. நீங்கள் தந்தையை தேடி கண்டுபிடிக்க முடியுமா? ஏன்னா அரை கல்பமாக அலைஞ்சிக்கிட்டே இருந்தீங்க, ஆனால் சந்திக்க முடிஞ்சுதா? மேலும் பாபா பாருங்கள், எங்கெங்கே இருந்தெல்லாம் குழந்தைகளை வந்து தேடி கண்டுபிடிச்சிருக்காரு. அதோட மட்டும் இல்லை, தன்னுடையவராகவே ஆக்கிட்டார். இப்போ நம்ம எல்லாரும் என்ன சொல்கிறோம்? நான் பாபாவினுடையவர் மற்றும் பாபா என்னுடையவர் என்ற பாடலை எல்லாரும் பாடுறீங்க. ஜாதியை பார்க்கல, தேசத்தை பார்க்கல, நிறத்தை பார்க்கல, அனைவருடைய நெற்றியில் ஒரே ஒரு ஆன்மீக ஜோதி பிந்து நிறத்தை தான் பாபா பார்க்குறாரு.
கருப்பாக இருக்காங்களோ வெண்மையாக இருக்காங்களோ அதெல்லாம் பார்க்கல. எதையுமே பாபா அழகாக இருக்காங்களா அழகு இல்லையா இதெல்லாம் பார்க்கல. பாப்தாதா என்னுடையவர் அப்படிங்கிறத பார்க்குறாங்க அப்படின்றார். பாப்தாதாவிடம் நிறைய குழந்தைகள் பதினஞ்சு நாளுக்கான சார்ட்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதனுடைய முடிவையும் பாபா பார்க்குறாரு. பாப்தாதா ஒரு விஷயத்தை நாலா புறங்களிலும் அந்த சார்ட்டினுடைய ரிசல்ட்டை பார்க்குறாரு. யார் தீவிர முயற்சியாளர் குழந்தைகளாக இருக்கிறாங்களோ அவர்கள் மனதார தங்களுடைய உறுதிமொழியை நிறைவேற்றுவதற்கான லட்சியத்தினால் முன்னேறி கொண்டும் இருக்கிறாங்க. மேலும் முன்னேறி சென்று சென்று அவங்களுடைய இலக்கை சென்றடைந்தும் விடுவார்கள். ஆனால் இன்னும் சில பேர் எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னா இன்னமும் கவனக்குறைவாக இருக்காங்களாம். கவனக்குறைவு மற்றும் அலட்சியத்திற்கு வசமாகி குறைவான கவனம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான ஒரு விசேஷமான ஸ்லோகன் கூட இருக்குது. ஆகிவிடுவேன், சென்று விடுவேன் இப்படி சொல்லிகிட்ருக்காங்களாம். சென்றே ஆக வேண்டும் என்பது கிடையாது, சென்று விடுவேன், நடந்துவிடும், இதெல்லாம் கவனக்குறைவு அப்படின்றார். சென்றே ஆக வேண்டும், அடைந்தே ஆக வேண்டும், அதுதான் தீவிர முயற்சியினுடைய அடையாளம். நான் ஆயிடுவேன், மாறிடுவேன் இப்படிலாம் சொல்லக்கூடாது, இதெல்லாம் வந்து கவனக்குறைவு அப்படின்றார். பாபா பாப்தாதா வாக்குறுதிகளை அதிகமாக கேட்கின்றார்கள். அடிக்கடி மிகவும் நல்ல நல்ல வாக்குறுதி எல்லாரும் கொடுக்குறாங்க. குழந்தைகள் வாக்குறுதிகளை நன்றாக தைரியத்தோடு தான் சொல்கிறாங்க. அந்த சமயம் பாப்தாதாவிற்கும் கூட குழந்தைகள் வந்து தில்குஷ் மிட்டாய் கொடுக்குறாங்க. பாபாவையே குஷிப்படுத்திடுறாங்க. பாபாவும் அந்த தில்குஷ் மிட்டாயை சாப்பிட்டுடுறாரு. ஆனால் வாக்குறுதி அளிப்பது என்றால் முயற்சியில் அதிகத்திலும் அதிகமான லாபம் பெறுவதுன்னு அர்த்தம். ஒருவேளை லாபம் இல்லை என்றால் வாக்குறுதி சக்திசாலியானதாக இல்லை. எனவே வாக்குறுதி கொடுங்க, பரவாயில்ல, அதில் தில்குஷ் மிட்டாயாக கொடுக்கிறீர்கள். கூடவே தீவிர முயற்சியினுடைய ஈடுபாட்டை அக்னி ரூபமாக ஆக்குங்க, ஜுவாலாமுகியாக ஆக்குங்க. சமயத்தினுடைய அனுசாரம் மனதினுடைய சம்பந்தம் தொடர்பினுடைய கணக்கு வழக்குகள் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் ஜுவாலா ஸ்வரூபத்தின் மூலம் எரித்து சாம்பலாக்கிடுங்க. இதில் பாப்தாதாவும் பாஸ் போட்டு விடுகிறார். ஆனால் இப்பொழுது ஈடுபாட்டை அக்னி ரூபமாக ஆக்கணும். இந்த நேரத்தின் அனுசாரம் உங்களுடைய முயற்சி தீவிரமாக இருக்கணும். ஜுவாலா ஸ்வரூபத்திலிருந்து பழசை எல்லாத்தையும் சமாப்தி பண்ணணும். நீங்கள் ஒரு சக்திசாலியான வாயு மண்டலத்தை உருவாக்கணும் அப்படின்றார். உலகத்தில் ஒரு புறம் கீழான நிலை, கொடுமையின் நெருப்பு இருக்கும். மற்றொரு புறம் குழந்தைகளாகிய உங்களுடைய சக்திசாலியான நினைவு, அதாவது அன்பினுடைய நெருப்பு ஜுவாலா ரூபத்தில் அவசியமாக உள்ளது. இப்போ அதுதான் தேவை அப்படின்றார். இந்த ஜுவாலா ரூபம் கீழான நிலை, கொடுமையின் நெருப்பு போன்றவற்றை முடிவடைய செய்யணுன்றார். அனைத்து ஆத்மாக்களுக்கும் சகயோகம் கொடுக்கும். உங்களுடைய அன்பு ஜுவாலா ரூபமாக இருக்க வேண்டும், அதாவது சக்திசாலியான நினைவு ஸ்வரூபமாக இருக்கணுன்றார்.
இந்த நினைவினுடைய நெருப்பு அந்த நெருப்பை முடித்துவிடும். மற்றொரு புறம் ஆத்மாக்களுக்கு பரமாத்மா செய்தியின் குளிர்ந்த சொரூபத்தினுடைய அனுபவத்தை செய்விக்கும் அப்படின்றார். எல்லையற்ற விருத்தியை வைராகியத்தை அதிகரிக்க செய்ய வேண்டும். ஒரு புறம் எரித்து சாம்பலாக்கும், மற்றொரு புறம் குளிர்விக்கவும் செய்யும். எல்லையற்ற வைராகியத்தின் அலையை நீங்கள் பரவ செய்ய வேண்டும். பாபாவை தவிர வேறு யாரும் இல்லை என்று குழந்தைகள் கூறுகின்றனர். இது மிகவும் நல்லது தான். ஆனால் நேரத்தின் அனுசாரம் இப்பொழுது ஜுவாலா ரூபமாக ஆகுங்க, அதுதான் இப்போ ரொம்ப ரொம்ப அவசியம்ன்றார். இதோட நினைவு சின்னம்தான் பாருங்கள், சக்திகளினுடைய சக்தி ரூபத்தை மகா சக்தி ரூபமாக அனைத்து ஆயுதங்களும் தரித்த ஒரு தேவியாக காட்டுறாங்க இல்லையா அப்படின்றார். இப்பொழுது அந்த மகா சக்தி ரூபத்தை வெளிப்படுத்துங்க, உங்களுடைய ஜுவாலா ஸ்வரூபத்தை வெளிப்படுத்துங்க அப்படின்றார். பாண்டவர்களாக இருந்தாலும் சரி, சக்திகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் எல்லாருமே கடலிலிருந்து வெளிப்பட்ட ஞான நதிகள். நீங்கள் வந்து பாபா சொல்கிறார், நீங்களாம் நதி, ஞான கங்கைகள். எனவே ஞான கங்கைகளே இப்பொழுது ஆத்மாக்களை தங்களுடைய ஞானத்தினுடைய குளிர்ச்சியின் மூலம் பாவங்களின் நெருப்பிலிருந்து விடுதலை செய்யுங்க. இதுதான் நிகழ்கால சமயத்தில் பிராமணர்களினுடைய காரியம் அப்படின்றார். இப்போ இந்த நேரம் வானப்பிரஸ்திகள் எப்படி தன்னுடைய சமயம் சாதனம் ஆகிய அனைத்தையும் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு சுயம் வானப்பிரஸ்திகளாயிடுறாங்க, வானப்பிரஸ்தத்துக்கு போயிடுறாங்க. அதுபோல் நீங்கள் அனைவரும் கூட தன்னுடைய நேரம் என்ற பொக்கிஷம், சிரேஷ்ட சங்கல்பம் என்ற பொக்கிஷத்தை இப்பொழுது மற்றவர்களுக்காக பயன்படுத்துங்க. தனக்காக சமயம் சங்கல்பத்தை குறைவாக பயன்படுத்துங்க. ஆனால் மற்றவர்களுக்காக நீங்கள் உங்களுடைய நேரத்தையும் எண்ணத்தையும் பயன்படுத்துனீங்கன்னா சுயம் தானும் அந்த சேவையினுடைய பிரத்யக்ஷ பலனை அனுபவிக்கிறதுக்கு நிமித்தமாயிடுவீங்க. மனதின் சேவை, வார்த்தையின் சேவை போன்ற அனைத்தையும் விட அதிகமாக பிராமணர்களாக இருந்தாலும் மற்றும் சம்பந்தம் தொடர்பில் வேறு யார் வந்தாலும் அவர்களுக்கு மாஸ்டர் வள்ளலாகி ஏதாவது கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்கள் மூலமாக அவங்க ஏதாவது ஒன்றை அடைஞ்சு போகணும் அப்படின்றார். சுயநலம் இல்லாத குஷியை கொடுக்கக்கூடியவராக இருங்க, சாந்தியை கொடுங்க, ஆனந்தத்தின் அனுபவத்தை செய்ய வைங்க, அன்பின் அனுபவத்தை ஏற்படுத்துங்க. நீங்கள் கொடுக்கணும் மற்றும் கொடுப்பது என்றால் தானாகவே பெறுவது அப்படிங்கிறது அர்த்தம். அதனால் யார் வேண்டுமானாலும் எந்த நேரம் எந்த ரூபத்தில் சம்பந்தம் தொடர்பில் வந்தாலும் உங்கள்கிட்டேருந்து எதையாவது அவங்க அடைஞ்சு போகணும். மாஸ்டர் வள்ளலாகிய உங்களிடம் அவங்க வந்து வெறும் கையோடு போகக்கூடாது. எவ்வாறு பிரம்மா பாபாவை பார்த்துருக்கீங்க, போகும்போதும் வரும்போதும் ஒரு வேளை யாராவது ஒரு குழந்தை முன்னால் வந்தால் கண்டிப்பாக அவங்க ஏதாவது அனுபவத்தை அடையாமல் காலியாக போக மாட்டாங்க.
அதே போல் நீங்கள் கூட உங்கள் முன்னாடி யார் வந்தாலும் நீங்கள் வந்து உங்கள் மூலமாக ஏதாவது ஒரு பொக்கிஷத்தை அவங்க அடைஞ்சு போகணும். யார் வந்தாலும் சந்தித்தாலும் ஏதாவது வழங்கினேன்னா அல்லது அவங்க காலியாக போனாங்களா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணுங்கள். யாரெல்லாம் பொக்கிஷங்களினால் நிறைந்திருக்கிறார்களோ அவங்களால கொடுக்காம இருக்கவே முடியாது. அளவிட முடியாத இடைவிடாத வள்ளலாக மாறுங்க. யாராவது கேட்கட்டும் என்பது வள்ளலிடம் இருக்காது. அவங்க கேட்காமலே கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. வள்ளல் ஒருபொழுதும் இவர்கள் கேட்டால் தான் கொடுப்பேன் அப்படி இருக்க மாட்டாங்க. எனவே நீங்கள் எல்லாரும் மகாதானி இல்லையா? எனவே மகான் வள்ளலாகி கொடுத்துக்கிட்டே இருங்க அப்படின்றார். பிராமணர்களே வந்து பிராமணர்கள் என்ன பண்ணும், உங்களுடைய வேலையே வந்து யாசிக்கக்கூடியவர் கிடையாது, கொடுக்கக்கூடியவங்க. நீங்கள் எல்லாருமே சகயோகியாக இருக்கணும். எனவே பிராமணர்கள் தங்களுக்குள் ஒருவருக்கொருவர் தானம் கொடுக்க வேணாம், நீங்கள் சகயோகம் கொடுத்துக்குங்க. இதுதான் முதல் நம்பர் சேவை அப்படின்னு சொல்கிறார் பாபா. தங்களுக்குள் ஆலோசனை செய்து ஜுவாலா ஸ்வரூபத்தினுடைய அனுபவத்தை செய்ய வைங்க. மேலும் எல்லாரும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க முன்னேற செய்யுங்க அப்படின்னு சொல்கிறார். எப்பொழுது இது போன்ற சேவையில் ஈடுபடுவீர்களோ, சின்ன சின்ன விஷயங்கள் உள்ளன, அவற்றில் நேரம் செலவாகுது, உழைக்க வேண்டியதாக இருக்குது, மனமுடைந்தவராக ஆயிடுறீங்க. அதனால் ஜுவாலாமுகி உயர்ந்த நிலைக்கு முன்னால் இந்த நேரத்தை செலவழிப்பது, உழைப்பது ஆகிய அனைத்தும் பொம்மை விளையாட்டு போல் அனுபவம் ஆகுமா. தானாகவே சகஜமாகவே பாதுகாப்பானவர்களாக ஆகிவிடுவீர்கள். எப்போ நீங்கள் ஜுவாலாமுகி ஸ்வரூபத்தில் உயர்ந்த ஸ்டேஜில் இருக்கும்போது இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஒரு பெருசாகவே இருக்காது. மாஸ்டர் சர்வ சக்திவான் குழந்தைகள் ஆனால் சின்ன சின்ன விஷயங்களுக்காக உழைக்கின்றார்கள் என்பதை எப்பொழுது பாப்தாதா பார்க்கிறார்களோ அப்பொழுது அனைவரையும் விட அதிகமாக பாப்தாதாவுக்கே கருணை ஏற்படுதாம். இப்பொழுது உழைப்பிலிருந்து விடுபட்டவராக ஆகுங்க, சோம்பேறித்தனம் உடையவராக ஆகாதீங்க. கடின உழைப்பிலிருந்து விடுபட்டவராக இப்போ நீங்கள் ஆகணும் அப்படின்னு பாப்தாதா சொல்கிறாரு. அடுத்து பாப்தாதா ஒரு ட்ரில் செய்ய வைக்கிறாரு. ஒரு நொடியில் புள்ளி சொரூபமாகி மனம் புத்தியை ஒருமுகப்படுத்துவதற்கான பயிற்சியை அடிக்கடி செய்யுங்கள். நில் என்று சொன்னதும் நொடியில் வீணான தேக உணர்விலிருந்து விடுபட்டு மனம் புத்தி ஒருமுகப்பட வேண்டும். அப்படி கட்டுப்படுத்தும் சக்தியை முழு நாளில் பயன்படுத்தி பாருங்க. கட்டுப்படு என்று கட்டளை பிறப்பிக்கின்றீர்கள், ஆனால் இரண்டு நிமிடங்களுக்கு பிறகு கட்டுப்படுகிறது, ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு கட்டுப்படுகிறது என்பது கூடாது. ஆகையினால் இடையிடையில் கட்டுப்படுத்தும் சக்தியை பயன்படுத்தி பாருங்கள். நொடியில் நடக்கிறதா, நிமிடத்தில் நடக்கிறதா, நிமிடத்திற்கும் அதிகமாக சமயம் ஆகிறதா, இது அனைத்தையும் செக் பண்ணி பாருங்க அப்படின்றார். இப்பொழுது அனைவரும் மூன்று மாதங்களுக்கான சார்ட்டை மேலும் பக்காவாக உறுதியாக்கணும் மற்றும் சான்றிதழ் பெறணும் அப்படின்னு சொல்கிறார். முதலில் சுயம் தனக்கு சான்றிதழ் கொடுக்கணும், பிறகு பாப்தாதா கொடுப்பார். நல்லது. வரதானம் பாப்தாதா சொல்கிறாங்க, சுத்தமான மற்றும் சக்திசாலியான எண்ணங்களின் சக்தியினால் வீணான அதிர்வலையை முடிக்கக்கூடிய, அதாவது சமாப்தி செய்யக்கூடிய உண்மையான சேவாதாரி ஆகுங்கள். சுத்தமான மற்றும் சக்திசாலியான எண்ணங்களின் சக்தியினால் வீணான அதிர்வலைகளை சமாப்தி செய்யக்கூடிய உண்மையான சேவாதாரி ஆகுங்கள். அதாவது இந்த எண்ணத்தின் மூலமாக அந்த எண்ணத்தை, சுத்த எண்ணத்தின் மூலமாக வீணான எண்ணத்தை அழிக்கணுன்றார். எண்ணம் கூட சிருஷ்டியை உருவாக்கி விடுகிறது என்று கூறப்படுகிறது. எப்பொழுது பலவீனமான மற்றும் வீணான எண்ணத்தை செய்கின்றீர்களோ அப்பொழுது வீணான வாயுமண்டலத்தின் சிருஷ்டி உருவாகி விடுகிறது. யார் தன்னுடைய சுத்தமான சக்திசாலியான எண்ணங்களினால் பழைய அதிர்வலைகளை கூட சமாப்தி செய்து விடுகிறார்களோ அவர்கள்தான் உண்மையான சேவாதாரி ஆவார்கள். எவ்வாறு விஞ்ஞானிகள் ஆயுதங்களின் மூலம் ஆயுதங்களை அழித்து விடுகிறார்களோ, ஒரு விமானத்தின் மூலம் மற்றொரு விமானத்தை வீழ்த்துகிறார்களோ, அவ்வாறு உங்களுடைய சுத்தமான சக்திசாலியான எண்ணத்தின் அதிர்வலைகள் வீணான அதிர்வலைகளை முடிவடைய செய்ய வேண்டும். இப்பொழுது அப்பேற்பட்ட சேவையை செய்யுங்கள். ஸ்லோகன்: தடை என்ற மெல்லிய தங்க இழைகளிலிருந்து விடுபடுங்கள், முக்தி வருடத்தை கொண்டாடுங்கள். நல்லது. ஓம் சாந்தி.